அஸ்ஸலாமு அலைக்கும். மணக்க மணக்க சாம்பார் சைடிஷாக பார்த்தீங்கன்னா காரசாரமாக அருமையான டேஸ்ட்டோட சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு நம்ம ஆசையாக வாங்கும்போது பார்த்திங்கன்னா பணம் கொடுத்து வாங்கும்போது நமக்கு சந்தோஷமாகவே இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருள் வாங்க போய் அதுக்கு நம்ம கிஃப்டாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டபுள் சந்தோஷமாகவே தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இந்தாலிய சட்டி தான் பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்குன்னு நீங்கள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்து வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் சாம்பார் பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காய்கறி எந்த அளவுக்கு வேகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் சேர்த்து இது அப்படியே நம்ம வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்திருந்ததை அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கர்லேயும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நாலஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து குலைவாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கொஞ்சமாக நான் ஊற வச்சு எடுத்திருந்தேன். அந்த புளி கரைசலையும் நம்ம அதில் சேர்த்துட்டு காய்கறி பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கறிவடகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் நல்லா வாசனையோட நல்லா வந்து உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்க தாளிப்பையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு நம்ம அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலைகளையும் சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு நம்ம சாம்பாரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த கடாய் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோமா ஃபங்க்ஷனுக்கு. அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். தக்காளியும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்து நல்லா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் சிக்கன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டிலையே மசாலா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காரசாரமான இந்த மசாலா பொடியிலே நம்ம எல்லாமே சேர்த்துருப்போம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகாய், அது கூட பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், கொஞ்சமாக மல்லி எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா தயிரும் சேர்த்து ஒரு கொஞ்சமாக மல்லி இலைகளையும் சேர்த்து ஒரு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து மூடி போட்டு நல்லா கிரேவி வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கிரேவி மசாலா பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ரம்லான் ப்ரீ ப்ரிப்பரேஷனில் இந்த வீடியோ போட்டிருப்பேன். Thank you for வாட்சிங்.